போன வாரம் நீதிமன்றத்திலே வழக்கு விசாரித்துக் கொண்டிருக்கும் போது உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஒரு வக்கீல், அவர் வக்கீல் கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு பைத்தியக்காரன் ராகேஷ் என்ற ஒரு வக்கீல் செருப்பை எடுத்து அடிக்கிறார்கள். அந்த உச்ச நீதிமன்றமே அதிர்ந்து விட்டது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த உச்ச நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியை பார்த்து ஒரு செருப்பை எடுத்து அடிக்கிறான் என்று சொன்னால் என்ன மாதிரியான அரசு, என்ன மாதிரியான பாதுகாப்பு? அவர் பெருந்தன்மையுடன் தலைமை நீதிபதி சொல்கிறார், போனா போது விட்டு விடுங்கள், இதையெல்லாம் நாங்கள் பார்த்து விட்டோம், இதை விட அதிகமாக பார்த்து விட்டோம், அவனை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார்கள். விட்டுவிடக்கூடிய விஷயமா அது? மோடி அவர்கள் எட்டு நாட்கள் அவர் அறிக்கை விடவில்லை. எட்டாவது நாள் என்ன சொல்கிறார் என்றால், இதை பார்த்து இந்தியாவே அதிர்ச்சி அடைந்து விட்டது. உனக்கு அப்பதான் லேட்டா தான் அதிர்ச்சி வரும் போல இருக்கு. ஒரு நாட்டுடைய பிரதம அமைச்சர், ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தலைமை நீதிபதியை தாக்குகிறார்கள் என்று சொன்னால் பார்த்து துடிக்க வேண்டாமா? அந்த வக்கீல் வெளில போய் என்ன சொல்றாருன்னா, நான் வேண்டுமென்றே தான் செய்தேன், கடவுளுடைய ஆணை. இவர் கடவுள் பார்த்து அனுப்பி வைக்கிறார் செருப்பு போட்டு அப்படியே சொல்கிறார். அவர் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறார், ஆகவே கடவுள் அவரை தண்டிக்க சொன்னார். இந்த மாதிரி ரோட்ல போற பைத்தியக்காரெல்லாம் தண்டிக்க சொல்லி அனுப்புவாங்களா? அப்படி என்ன அவர் தவறாக சொல்லிவிட்டார்? நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு, மத்திய பிரதேசத்திலிருந்து ஒருத்தர் வழக்கு போடுறார். அந்த மத்திய பிரதேசத்திலே ஒரு பழைய கோயில் தொல்லியல் துறை கையிலே இருக்கிறது. நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பழைய கோயில். அந்த கோயிலிலே ஒரு விக்கிரகம் கொஞ்சம் ஊனமாக இருக்கிறது. அந்த விக்கிரகத்தை சரி செய்ய வேண்டும். மத்திய பிரதேசத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கிறது, மத்திய பிரதேசத்திலே நீதிமன்றம் இருக்கிறது. அங்கெல்லாம் போடாமல் அவர் உச்ச நீதிமன்றத்திலே போடுகிறார்கள். இந்த வழக்கை படித்த தலைமை நீதிபதி அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். காக்கும் கடவுள் விஷ்ணு, அவரை அவரே பாதுகாக்காம நம்மளா பாதுகாக்க முடியும் என்று கேட்டார். நியாயமான கேள்வி. பகுத்தறிவு இருப்பவர்கள் கேட்கலாம், கேட்பதற்கு சட்டத்தில் தடை இல்லை. ஆனால் இந்த கேள்வியை கேட்டதற்காக இவர் சொல்கிறார், அவர் சனாதன விரோதி. அந்தமான்ல போனா அந்த விமான நிலையத்தின் பேர் வீர சவர்கார் விமான நிலையம். அவர் என்ன வீரம் பண்ணாரு? பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திலே அவர் எழுதிய மன்னிப்பு கடிதங்கள் இன்னைக்கும் இருக்கிறது. அவருக்கு நீங்கள் மாலை போடுகிறீர்கள். ஆனால் தலைமை நீதிபதி தாக்கப்பட்டால் ஒரு சின்ன அறிக்கை, அதுவும் எட்டு நாளுக்கு பிறகு.